ஹாய்ங்க, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கேரட் அல்வா தான் செய்ய போகிறோம். அதுக்கு கேரட்டை நல்லா வந்து துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. தோலெல்லாம் சீச்சிட்டு நம்ம துருவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய்க்கு வந்து காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கேரட்டை வந்து நம்ம அதில் போட்டுடலாம். நல்லா வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்கட்டுங்க. நல்லா அந்த கேரட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை வந்து ரொம்பவே கம்மியாக வச்சுட்டு வதக்கிடலாம். 3 இல்லை 4 நிமிஷம் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசம்லாம் போகும். கீழே வந்து சட்டியில் வந்து அடியெலாம் பிடிக்காது. நம்ம அடுப்பு ரொம்ப சிம்பிளே வச்சு தான் நாங்கள் வந்து பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு. கேரட்டோட பச்சை வாசம் நம்மளுக்கு போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 1/4 லிட்ரு வந்து பால் வாங்கி நான் நல்லா காய்ச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து நம்ம ஊற்றிடலாங்க. கேரட்டு முழுகிற அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்த்தாச்சு. 1/4 லிட்டரு பால் பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றி தான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இப்போது ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து பால் நல்லா கொதிச்சு வருது. நல்லா வந்து கேரட் வந்து அந்த பால்லே நல்லா வேக விடணுங்க. நல்லா பால் சுண்டி வரணும். இப்போ நம்ம 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க வாசத்துக்கு. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கு அப்புறமா கரண்டி வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டு மறுபடியும் வந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். இப்போ 4 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பால் வந்து நல்லா சுண்டி வந்துருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 50 கிராமுக்கு வந்து ஜீனி எடுத்து வச்சுருக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு நீங்கள் வந்து சுவைக்கு ஏற்றப்ப போட்டுக்கோங்க. ஜீனி சேர்த்துக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா தண்ணி விட்ட மாதிரி வருது. இப்போ மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2 இல்லை 3 நிமிஷத்துக்கு வந்து விட்டுடலாங்க. அப்போ நம்மளுக்கு கரெக்டான ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அல்வா நம்மளுக்கு வந்து வரும். இப்போது ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா அந்த பால்லாம் சுண்டி நம்மளுக்கு வந்து அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் இடையில கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட நெய் சேர்த்துனா சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நெய் சுத்தமாகவே எனக்கு ஆகவே ஆகாது. அதனால தான் நான் 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து அப்படியே தான் நம்ம ஊற்ற போகிறோம். எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து பிஸ்கட் அல்வா நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு சுத்தமாக அதை சாப்பிட்டு சுத்தமாக சேராமல் போயிடுச்சு. இருந்தாலும் பையனுக்காக தான் நான் வந்து செஞ்சேன். அவன் தான் வந்து யூடியூப் சேனலை பார்த்துட்டு அம்மா எனக்கு இதே மாதிரி கேரட் அல்வா செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு சத்தியம் வேறு வாங்கிட்டு போயிருக்கான் ஸ்கூலுக்கு, வரதுக்குள்ளே செஞ்சு வச்சிடணும்னு சொல்லிட்டு அதனால தான் செய்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துட்டு அது கூட வந்து முந்திரி திராட்சை வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம்.
நம்மளாம் கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கே குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கே ரொம்ப பயப்படுறோம். அதே நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம வீட்டில் தான் செஞ்சதுன்னு சொல்லிட்டு நிறையாவும் சாப்பிடக்கூடாது. எதையுமே ஒரு அளவாக இருந்தால் நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அல்வாவில் வந்து முந்திரி திராட்சை வந்து நம்ம வறுத்து சேர்த்துக்கிட்டாச்சுங்க. அந்த நெய்யோடு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு இதெல்லாம் செய்ய தெரியாதுங்க. நானே யூடியூப் சேனல் பார்த்தாங்க செஞ்சேன். அதனால தாங்க நான் அல்வா வந்து நிறையவே செய்யலை. வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் செய்கிறனால வந்து நல்லா இல்லாமல் கூட போகலாம். அதனால தான் வந்து நான் கொஞ்சமாக வந்து செய்கிறேன். ரெண்டாவது நெய் சேர்த்துக்கணும்னு நான் அதிகமாக சாப்பிட மாட்டேங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் பிஸ்கட் அல்வா பற்றி போட்டிருக்கேங்க. அதை சாப்பிட்டு படாத பாடு பட்டுட்டேன். அதையும் நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். இப்போ வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நான் வந்து அரை பவுலுக்கு தான் எடுத்திருக்கேன். சொல்லப்போனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணுச்சு. ஆனால் எனக்கு பயமாக இருக்கிறதுனால சாப்பிடல. எப்பயுமே நான் நெய் சேர்த்து நான் சாப்பிட்டதுமே என்ன பண்ணுவேன்னா, டீயோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சூடாக வந்து தண்ணி வச்சு குடிச்சிடுவேன். அதே மாதிரி தான் பையனுக்கும் பாப்பாவுக்கும் அதே மாதிரி தான் நான் கொடுத்துட்டு சூடாக டீயோ இல்லைன்னா சுடு தண்ணி வச்சு கொடுத்துருவேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.